மேஷராசிக்காரங்களுக்கு 2021வது வருஷத்தில் love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாகவும் அதே சமயத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப வேகமான செயல்பாடுகளை உடையவர்களாகவும் இருப்பாங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுறவங்களாகவும் நல்ல தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மை உடையவர்களாகவும் இருப்பாங்க. மேஷராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரமாக லவ்வில் வந்து கமிட் ஆக மாட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் இவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பர்சன் கிடைச்சா அவங்க கூட எப்படியாவது ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ரிலேஷன்ஷிப் வந்து வச்சுப்பாங்க. அவங்க கூட சீக்கிரமாக லவ்வில் வந்து கமிட் ஆகிடுவாங்க. இயற்கையாகவே மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்பவே ஆகர்ஷண சக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சரியான வாழ்க்கை முறையை வந்து இவங்க வந்து எப்போவுமே வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சீக்கிரமாகவே மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஒரு லட்சியத்தோட வாழ்க்கையை வந்து நடத்துகிறவங்க. இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு சரியான ஜோடி சேரக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க வந்து அமைவாங்க. மேஷராசியில பிறந்தவங்க இவங்க தன்னுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் அதிகமாக ஷேர் பண்ணிக்கிறது தனுசு, சிம்ம ராசிக்காரங்க கூட தான். மேஷராசிக்காரங்களுக்கு ரொமான்டிக்கான லவ்ல வந்து எப்போவுமே ஒரு ஈடுபாடு வந்து உண்டு. இவங்களோட லவ் லைஃப்ல ரொமான்ஸுக்கு வந்து ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. தன்னுடைய துணை கிட்ட அளவுக்கு அதிகமான உரிமை எடுத்துக்கிறவங்க. தனக்கு பிடிச்ச துணையை தேடி போய் பேசி சொந்தமாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து எப்பவுமே இவங்களுக்கு வந்து உண்டு. வரக்கூடிய 2021வது வருஷத்துல மேஷராசிக்காரங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுக்கு வரக்கூடிய துணை உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் மறக்காம திறந்த மனசோட வந்து இருப்பாங்க. உங்களை கேர் எடுத்து பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற துணையை 2021 மே செப்டம்பர் மாதத்தில் மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து அமையும். நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்வில் வந்து கமிட் ஆகியிருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் மேரேஜ் வந்து பண்ணிக்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல், ஜூலை மாதத்தில் பிருகு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இந்த காலகட்டத்தில் உங்களோட லவ்ல ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களோட துணையோட உங்களுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் ரொம்ப ஆழமாக வந்து புரிய வைப்பீங்க. இந்த பிருகு மங்கள யோகம் நிறைய மேஷராசிக்காரங்களுக்கு லவ் அஃபேர்ஸ் வந்து ஏற்படுத்தி தரும். மேலும் பிருகு மங்கள யோகம் அமையக்கூடிய ஏப்ரல் மற்றும் ஜூலை மாசத்துல ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்களுக்கு, ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் புதுசாக ஒரு துணை வந்து அமையும். பொதுவாக மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, 2021வது வருஷத்தில் உங்களுடைய லவ் லைஃப்பை ஒரு அழகான இனிமையான பயணத்தை வந்து தொடர போறீங்க. மேலும் உங்களோட லவ்ல வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு ரெட் கலரை வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்துங்க. மேலும் ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஏற்ற துணையோட மனம் விட்டு பேசுவது உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அனுகூலமாக வந்து இருக்கும்.